ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கொல்லிக்கு போகலாம். அங்கே கொல்லிக்கு போயிட்டு இதை பாருங்கள், நம்ம ரோடு இது, கொல்லிக்கு போகிற ரோடு இது. அங்கே யாரோ வராங்க, என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல, ஆள் வந்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம சைக்கிளில் தான் போயிட்டுருக்கோம். அங்கே ஏதோ ஆள் தெரியுறாங்க.
முறையாக இருக்கும்.
இங்கே என்ன நான் என்ன பண்ணுறாங்க, இந்த நத்தை பிடிக்கிறாங்க போல இருக்குங்க. இங்கே எல்லாம் இங்கே பக்கத்து ஊருக்காரங்க இங்கே வந்து நத்தை பிடிக்கிறாங்க.
நத்தை பிடிக்கிறத பார்க்குறேன். எங்கள் வீட்டில் சொன்னான்.
வாய்க்காலில் தண்ணி போதில் அதை நத்தை பிடிச்சிட்ருக்காங்க பாருங்கள்.
வீடியோ எடு, எடுத்து
அப்படியே நத்தை கிடைக்குதுண்ணா.
அப்படி கேட்டால் பார்க்கலாம்.
நீ கை பொசுக்கு பொசுக்குன்னு வைக்கிறியா, அது வெறும் ஓடு. கை கை பொசுக்கு பொசுக்குன்னு வைக்கிறியா,
ஆ
முள்ளுக்குள்ள இருக்காது.
முள்ளு தான் பொக்குது, பார்க்க வேண்டியதான். அடி தொட்டு லேட்டாக விடணும்.
ஆ அதானே பார்த்தேன், நீ மானாவாரியே நீ மாட்டு கையை அப்படி இப்படின்றிய. நீ அந்த ஓடு மேலே தூக்கி போனா அதே ஓடை நீ மாற்றி மாற்றி எடுக்கிற. இதே இவர் இவர் கையில் நாலு அஞ்சு பிடிச்சிட்டாரு. எல்லாம் சின்ன சின்னது தான் பழகுதே, பெருசு இருக்காதோ?
ம் திட்டமாக தான் இருக்கு.
எங்கே காமி எல்லாம் சேலங்க போல இருக்குது நத்தை. இதை அப்படியே சுடு தண்ணியில் வச்சுக்கணுமா?
ம்
சுடு தண்ணி வேணாம்பா.
அலசிட்டு சுடு தண்ணியில் இன்னும் நல்லா கறி வெளியே வரணும்ல.
ஆஹா,
ஆ
அப்படியும் செய்யலாம்.
கொஞ்சம் அனல் போட்டு குச்சால
ஆ
எடுத்துட்டு அப்படியே தா இது பண்ணிக்கலாம்.
வறுத்தோம்னா பொதுக்கு பொதுக்குன்னு கறி ஊந்துடும்.
ஓ
ஊமச்சி கறி கூட அம்மா மாத்திரம் ஆயிடுச்சு.
அப்படியா?
வறுத்தோம்னா அம்மா இதாக இருக்கும்.
ஆனால் கோழி கறி விலை இருக்குன்றாங்க.
ஆமாம், எல்லாம் வச்சுட்டேன்னா மொழுகு சோறு.
நண்டு பிடிக்கணும். நான் கொடியை வச்சுக்கலாம்.
நண்டு கிடைக்காதுண்ணா. இப்போ உனக்கு நண்டுனா நான் சொன்ன வரத்துக்கு போனால் உனக்கு நண்டுண்ணா. நண்டு இங்கே எங்கேயும் கிடையாது. நான் சுற்று வட்டாரத்தில் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அலைஞ்சிட்டோம், நண்டுக்கெல்லாம் அலைஞ்சிட்டு அப்புறம் அங்கே போய் தான் பிடிச்சிட்டு வந்தோம் நண்டு. இங்கெல்லாம் வேணுன்னா உங்களுக்கு நத்தை தான் கிடைக்கும், நண்டு கிடைக்காது. தண்ணி வச்சுச்சுன்னா மீன் கிடைக்கும்.
எனக்கு எனக்கு மாதிரி கண் டைட்டு மாதிரி நம்ம.
ம்.
ம்.